அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இந்த விகாரி வருடத்தில் அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் வரிசையில் வருபவர்கள் மகர ராசிக்காரர்கள். எனவே வருட ஆரம்பத்திலே எல்லா விதத்திலும் ஏற்றம் அனுகூலம். குடும்பத்தில் உள்ள பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் போதும். ஏழரை சனி காணப்படுவதனால் கண்டிப்பாக நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரங்கள், தலைவலி சம்பந்தப்பட்டது, கண்களை ஒரு முறை பரிசோதனை செய்து கொள்வது நன்மை தரும். தூக்கமின்மை மட்டும் சிறிது கவனமாக சோசியல் மீடியாவில் இருக்கிறேன் என்று சிஸ்டத்திலே உட்கார்ந்திருந்து தலைவலியும் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரத்தையும் வரவழைத்து கொள்ளாமல் இருந்தாலே போதும். அஷ்டலட்சுமி கடாட்சம் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோகத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஆண்டு தான் இந்த விகாரி வருடம் மகர ராசிக்காரர்களுக்கு. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது, உத்தியோகம் தொழிலமைப்பில் தடைப்பட்டிருந்த பதவி உயர்வுகள் தேடி வருவது, படிப்பு தடைகளிலிருந்து மாறி திருப்பி மீண்டும் படிப்பு சேர்ந்து அதை சரியாக முடிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவது, இளம் வயதினர்களுக்கு டக்கு டக்குன்று நினைத்த இடத்திற்கு செல்லக்கூடிய பிராப்தங்கள், நீண்ட தூரம் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய பிராப்தங்கள், வேற்றுமொழி மனிதர்களால் மிகப்பெரிய ஆதாயங்கள், கடல் கடந்து செல்ல முடியவில்லை என்று படிப்புக்காகவும் உத்தியோகத்துக்காகவும் தொழிலுக்காகவும் வருத்தப்பட்டவர்கள் அடிக்கடிக்கடி எப்பொழுது கேட்டாலும் ஃபாரினில் இருக்கிறேன் என்று நீங்கள் பெருமையாக சொல்லிக் கூடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கிரக சஞ்சாரங்கள், உங்களுடைய தசாபுத்திகள் நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தை தரும். அரசியலில் இருப்பவர்கள், கலைத்துறையினர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் அனுகூலத்தையும் பெரிய கௌரவத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரமாக காணப்படுகிறது. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தருவதற்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருடம் தயாராக இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். சோம்பல் சனியால் ஏற்படும். அந்த சோம்பலை அறவே தவிர்த்து தினமும் இஷ்டப்பட்ட தெய்வத்தின் படத்தின் முன்பாக எழுந்துவிட்டு அந்த படத்தில் முழித்துவிட்டு ஆரம்பிக்கக்கூடிய காரியங்களெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயங்களும் ஏற்றங்கள் கிடைக்கும். சுபகாரியங்கள், சுபவிரயங்கள், டக்கு டக்குன்று நல்ல விஷயங்கள், தடைப்பட்டிருந்த சுப செய்திகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதுடன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரிய கௌரவத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல விஷயங்களையும் விரைவிலே பார்க்கக்கூடிய பிராப்தங்கள் ஏற்படக்கூடிய ராசியாக மகர ராசிக்காரர்கள் காணப்படுவதும், மேலும் இந்த விகாரி வருடத்தில் வருட ஆரம்பத்திலே ஆலங்குடி கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி என்று சொல்லக்கூடிய பிரசித்தி பெற்ற குருஸ்தலத்துக்கு ஒரு முறை செல்வதும், அங்கே இருக்கின்ற சிவன் அம்பாளுக்கெல்லாம் பசுனை கொடுப்பது சேர்ப்பதுடன் கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியாக காட்சி அளிக்கக்கூடிய கல்லாலான மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி என்ற சிவனின் அவதாரத்திற்கு பசுனை கொடுத்து அர்ச்சனை அபிஷேகம் செய்து அந்த விபூதியை வாங்கி கொண்டு நல்ல விபூதியுடன் கலந்து வைத்து கொள்வதும், அடிக்கடிக்கு முடிந்த அளவுக்கு அனுமனை பிரார்த்திப்பதும், முடிந்த அளவுக்கு வியாழக்கிழமையில் சென்று அனுமனை தரிசனம் செய்வதும், எல்லா விதத்திலும் சங்கடத்திலிருந்து நிவர்த்தி ஏற்பட்டு ஏழரை சனியின் பிரச்சனையிலிருந்து பரிபூர்ண யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலியமாக விகார வருடத்தில் மகர ராசிக்காரர்கள் அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பெறுவதற்குண்டான உத்தரவை ஏற்படுத்தி தரக்கூடிய எளிய பரிகாரத்தை செய்து வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள்.